ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நெக்ஸ்ட் வீக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். குமரன் நிவின் கிட்ட கேட்குறாரு, ஏன்டா இப்படி ஒரு தப்பு பண்ண, இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, கல்யாணம் வரைக்கும் வந்திருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு உனக்கு தோணலையா? உன்னை நான் என் தம்பி மாதிரி தானே நினச்சேன், எவ்வளோ தூரம் உன்கிட்ட பழகுனேன், என்னோட எல்லா பிரச்சனையும் உன்கிட்ட சொன்னல, நான் உனக்கு உண்மையாக தானே இருந்தேன், நீ ஏன்டா எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்ட? கங்கா கூட பார்த்தல என்ன சொல்கிறான்னு, உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவர் நல்லவர்னு சொல்லி வீட்டுக்குள்ளெல்லாம் விட்டீங்க, எல்லாரு கூடயும் வந்துட்டு சகஜமாக பழக விட்டீங்க, இப்படி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்காரு, உங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு என்னை கேவலமாக பேசுகிறான், இது எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் தான் காரணங்கிற மாதிரி என்ன வந்துட்டு அவள் குறை சொல்கிறா பாத்தியா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, ஏன்டா என்கிட்ட சொல்லலை, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அட்லீஸ்ட் வந்து தீத்தாவது வச்சிருப்பல்ல, நான் என்னங்கிறதாவது யோசிச்சிருப்பல்ல, இப்படி கல்யாணம் பண்ணிட்டா வந்து நிற்பேன், ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்க நிவின் உடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எதுவுமே பேசாமல் நின்றுட்டே இருப்பார். ஏன்டா இப்படி பேசாமல் இருக்க, பேசாமல் பேசாமல் இருந்ததானே நீ எல்லாத்தையும் சாதிச்சிருக்க, தயவு செய்து வாயை திறந்து பேசு அப்படின்ற மாதிரி குமரன் சொல்ல, அண்ணா ப்ளீஸ்ண்ணே என்கிட்ட எதுவுமே இப்போ கேட்காதீங்க, நான் இருக்கிற மனநிலையில் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நானே வந்துட்டு என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்படி ஒரு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிவிட்டு ரொம்ப கேவலமாக நிற்கிறேன், என்னை வந்துட்டு ரொம்ப மனசு சங்கடப்படுத்துகிற மாதிரி பேசிடாதீங்க, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நான் இப்போ ஒரு பொம்மை மாதிரி தான் நீங்கள் நின்றுட்டுருக்கேன், ஏதாவது என்கிட்ட தூண்டி தூண்டி பேசுனீங்கன்னா வந்துட்டு என் வாயிலேருந்து தேவையில்லாத உண்மையெல்லாம் வர வேண்டியது வரும், இதனால் வந்துட்டு நிறைய பேத்துக்கு பிரச்சனை கூட வரலாம், அதனால் தயவு செய்து இப்போதைக்கு என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, நானே உங்ககிட்ட பேசுகிறேன், என்னை தனியாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே வந்துட்டு குமரனும் வந்துட்டு புரிஞ்சுக்குவார், ஏதோ வந்துட்டு பிரச்சனை நடந்திருக்கு, இதை நம்ம காவேரி கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும், இப்போ வரைக்குமே நிவின் மனசில் காவேரி மட்டும்தான் இருந்தான், காவேரிக்காக தானே வந்து அவன் எல்லாமே யோசிச்சுட்டு இருப்பான், காவேரி நினச்சி தானே எப்போவுமே அவன் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், இப்போ ஏன் வந்துட்டு யமுனாவை அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்னங்கிறத நம்ம காவேரி கிட்ட தான் பேசணும், பாவம் இவனை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவன் ரொம்ப வந்துட்டு டிப்ரெஸ்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக யமுனா அங்கே வந்துருவாங்க. யமுனா வந்துட்டு சொல்லுங்கள் மாமா என்னாச்சு, ஏன் என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா இவங்ககிட்ட நான் சும்மா தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல யமுனா சொல்லுவாங்க, அண்ணா அவர் மேலே எந்த தப்புமே இல்லைண்ணா, நீங்கள் தயவு செய்து அவரை தப்பாக நினச்சிடாதீங்க, எல்லா தப்பும் என் மேலே தான், அவரை வந்துட்டு நீங்கள் எதுவுமே சொல்லிடாதீங்க, என்னால் தாங்கிக்கவே முடியாது, ரொம்ப ஆல்ரெடி நான் குற்ற உணர்ச்சியில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு குமரன் எதுவுமே பேச மாட்டார். யமுனாவை பார்த்துட்டு முறைச்சிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவார். உடனே யமுனா நிவின் கிட்ட சொல்லுவாங்க, சாரிங்க எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம், உங்களை இந்த மாதிரி வந்துட்டு அசிங்கப்படுத்தினது எல்லாமே நான் தான், உங்களோட இத்தனை பிரச்சனைக்கு நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க சாரிங்கன்னு சொல்லிட்டு கையை பிடிக்க வருவாங்க நிவின் கையை. உடனே நிவின் சட்டுன்னு அவங்க கையை தட்டி விட்டுட்டு சீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து பக்கத்தில் க கிளம்பி போயிடுவார். உடனே யமுனா அவரே பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே விஜய் வந்துடுவார். விஜய் சாரதா கிட்ட சொல்லுவாங்க, அத்தை என்னத்தை இப்படியே நிற்க வச்சு எவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருப்பீங்க, நடந்தது நடந்துருச்சு, நாங்கள் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டோம்ல, யமுனாவை காப்பாற்றுறதுக்கு வேண்டிதான் நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணோம், தயவு செய்து அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கோங்கன்னு சொல்ல சாரதா சொல்லுவாங்க, எப்படி தம்பி அவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க, கொடைக்கானலில் வந்துட்டு இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா எங்களை குடும்பத்தை வந்துட்டு எவ்வளோ கேவலமாக பேசுவாங்கன்னு தெரியுமா, இந்த மாதிரி வந்துட்டு கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு போனதுக்கு வந்துட்டு இவ்வளோ திருட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு தானா, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் உன் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு அங்கே போனையான்னு நாலு பேர் நாலு விதமாக கேவலமாக பேசுவாங்க. நான் அங்கேருந்து வந்துட்டு பொண்ணுங்களுக்காக தான் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன். என் புருஷன் இறந்தப்பவே நான் போயிருந்திருக்கணும். இவளுங்களுக்கு வேண்டி தான் வந்துட்டு சொந்த பந்தம் பிறந்த ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவ்வளோ வசதியாக வாழ்ந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு இவளுங்களுக்கு வேண்டி நான் இந்த சென்னைக்கு வந்தேன். இப்படி கல்யாணம் மேலே கல்யாணம் பண்ணவா, இந்த திருட்டு கல்யாணத்தெல்லாம் பார்க்கவா வந்து நான் வந்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு பதிலாக நான் போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே சாரதா சொல்லுவாங்க, நீங்கள் விடுங்க தம்பி, நீங்கள் ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் இது சாதாரண விஷயம் கிடையாது. நான் வந்துட்டு அப்படியே தொடச்சி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போகிறதுக்கு இது என்ன சாதாரண விஷயமா? நாலு பேத்துக்கு தெரிஞ்சால் என்னோடய வாழ்க்கையே வந்துட்டு நினச்சி பார்க்குறக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் வாழாமலே இருக்கலாம், இதெல்லாம் என்ன கேவலப்பட்ட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் இந்த காவேரி மட்டும்தான். எங்களை இந்த சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தது அவள் தான். எதுக்காக இதெல்லாம் பண்ணாங்கிறது தெரியாது. ஆனால் இப்போ அடுத்தடுத்து நடக்கிறத பார்த்தா எனக்கு அவ மேலே தான் ஆத்திரமும் கோவமும் அதிகமாக வருது. இப்படி எங்களை கூட்டிகிட்டு வந்து இப்படி சிக்க வச்சுட்டு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டா அவளும் அடுத்தது அடுத் அவ அவ கல்யாணத்து மூலியமாக தலை குனிஞ்சது பத்தாதுன்னு அடுத்தது இதையும் வேற பண்ணி வச்சிருக்கான். எல்லா தப்புக்கும் அவள் தான் காரணம். எங்கள் குடும்பம் இந்த அளவுக்கு வந்து தலை குனிஞ்சு அவமானப்பட்டது நிற்குதுன்னா அதுக்கு காரணம் அவள் தான் சொல்ல விஜய் இருந்துட்டு உடனே சொல்லுவார், அத்தை நீங்கள் காவேரி பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன பேசுகிற மாதிரி இருக்குத்த, என் மேலே எந்த தப்பும் கிடையாது. நான் யமுனாக்காக மட்டும்தான் யோசித்தேன். யமுனா வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணலைன்னா காப்பாற்றிருக்கவே முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா வந்துட்டு யமுனா திரும்பி வருவாள் அத்தை, கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். நீங்கள்லாம் வாழ்ந்து முடித்தவங்க, நீங்கள் நிறைய பண் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களோட அனுபவத்துலேருந்து நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் வந்துட்டு இந்த வயசில் இருக்கிறது தானே, அதெல்லாம் கிராஸ் பண்ணி தானே நீங்களும் வந்திருப்பீங்கன்னு சொல்ல உடனே கங்கா உள்ளே வந்துடுவாங்க. நீங்கள் தயவு செய்து சும்மா இருங்க, இது எல்லாத்துக்கும் காவேரி தான் காரணம். ஏன் காவேரி, இது எல்லாமே வந்துட்டு நீ இஷ்டத்துக்கு முடிவெடுத்தியே, என்னையும் அம்மாவே ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தியா? இந்த குடும்பத்துக்காக தானே நாங்கள் இங்கே வந்து எல்லாமே கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எங்களுக்கு என்ன கொடைக்கானலில் அவ்வளோ வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு இங்கே வந்து கஷ்டப்படணும்னு என்ன தலையெழுத்தா? நீ அவ்வளோ பெரிய வீட்லேயும் நாங்கள் இந்த மாதிரி சின்ன வீட்லேயும் இருந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, கொஞ்சம் கூட உனக்கு உறுத்தாமல் நீ இதையும் பண்ணி வச்சிருக்கியே, இதெல்லாம் எங்களால் வந்துட்டு சாதாரணமாக எடுத்துக்க முடியுமா? என் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும். அவ்வளோ இதுலேயே வந்துட்டு அப்பா அம்மா சொன்ன பேச்சு தானே கேட்டு நான் பண்ணேன். நம்ம அப்பா போனதுக்கப்புறம் அம்மாக்காக தான் வந்து நான் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அதை நான் இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். நீ ஆனால் அந்த மாதிரி பண்ணியா? நீ தப்பு பண்ணதும் பத்தாதுன்னு யமுனாவை சேர்த்து இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டியே, அவளோட ஐஏஎஸ் கனவெல்லாம் என்ன ஆகிறது? அப்பா வந்துட்டு அவளை ஐஏஎஸ் பா ஆக்கி பார்க்கணும்னு நினச்சார்ல, அவரோட கனவு என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அக்கா தயவு செய்து வந்துட்டு நடந்ததை விட்டுருங்க, இனிமேல் கண்டிப்பாக நடக்க போகிறத பார்ப்போம், நிவின் அவளை நல்லா பார்த்துப்பாரு, கண்டிப்பாக வந்துட்டு அவள் ஐஏஎஸ் ஆவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல கரெக்டாக நம்ம பசுபதி வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருவாரு. என்ட்ரி கொடுத்ததுமே வந்துட்டு சாரதாவை பார்த்து கேட்பாங்க. சாரதாவை பார்த்து கை தட்டுவார். சாரதா ரொம்ப பிரமாதமாக பிள்ளைங்களை வளர்த்திருக்க, ச்சே என்னமா வளர்த்திருக்க, கொடைக்கானல்லே வந்துட்டு பிள்ளைங்களை அருமையாக வளர்த்துனதுக்கான அவார்டு உனக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இதுக்காக தான் கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு வந்தியாமா? உனக்கே வந்து இது கேவலமாக தெரியல, இதுக்கு பேசாமல் நீங்கள் கொடைக்கானல்லையே பொழைச்சிருந்துருக்கலாம், பிச்சை எடுத்தாவது நீங்கள் பொழைச்சிருந்துருக்கலாம். இப்படி வந்துட்டு பணக்காரனுங்களையா பார்த்து பார்த்து பிள்ளைங்க மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிட்டு இருக்காளுங்களே, இதை கேட்க கூட உனக்கெல்லாம் வந்துட்டு தைரியம் இல்லையா? இப்படி தான் பிள்ளைங்களை வளர்த்துவியா?
தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்துட்டு என் பிள்ளைக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சேன். அது என் மூலியமாக தான், என் இஷ்டப்படி தான் என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சனே தவிர அவன் இஷ்டத்துக்கு யாரும் எதுவும் பண்ணலையே. உடனே சாரதா சொல்லுவாங்க, பாத்தியாடி இந்த அவமானம் அசிங்கெல்லாம் யாருனால, உங்களால தானடி. கண்டவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, கண்டவங்கெல்லாம் என்னை வந்துட்டு அசிங்கமாக பேசுறதுக்கு காரணம் நீங்கள் தானடி. என்னை இந்த அளவுக்கு வந்துட்டு கேவலப்படுத்தி நிற்க வைக்கிறதுக்கு நீங்கள் பேசாமல் என்னை கொன்றுக்கலான்னு சொல்ல உடனே வந்து பாட்டி திட்டுவாங்க பசுபதியை. ஏண்டா பசுபதி, உனக்கு என்னடா பிரச்சனை? இங்கே எங்கள் குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் விஷயம் நடக்கும், நீ எதுக்குடா வந்து உள்ளே பூந்திருக்க? எப்படா எங்கள் குடும்பம் வந்துட்டு கெட்டு போகும், எப்படா எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், உள்ளே வந்துட்டு சந்தோஷப்படலாம், அதில் குளிர்காயலானே பார்த்துட்ருப்பியா? இந்த லட்சணத்தை வேலை என் பேத்தி வேற உன் மாப்பிள்ளை பையனை கல்யாணம் பண்ணியிருக்கா, உன் தங்கச்சி பையனை கல்யாணம் பண்ணியிருக்கா, இதெல்லாம் இவளுங்க தெரிஞ்சு பண்ணுறாளுங்களா தெரியாமல் பண்ணாளுங்களான்னு தெரில. இவனே ஒரு சதிகாரன், இவங்க வீட்டில் போய் இவளுங்கெல்லாம் எப்படி வந்துட்டு குடும்பம் நடத்த போகிறாளுங்க? யமுனா உன்னை நினச்சாலே வந்துட்டு எனக்கு கேவலமாக இருக்குடி அப்படின்னு சொல்லி பாட்டி வேற திட்டுவாங்க. உடனே பசுபதி வந்து நிவினை கூப்பிடுவாரு. மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, நம்ம ஊருக்கே போகலாம், இந்த ஊர்லலாம் நீங்கள் இருக்கவே கூடாது, இவங்க கிட்ட எல்லாம் இவங்க குடும்பத்துலலாம் நீங்கள் இருக்கவே கூடாது. இங்கே பாருங்கள், அவங்க வீட்டை பாருங்கள், இத்தனூண்டு வீட்டில் குடிசை வீடு மாதிரி இருக்குது, இங்கே வந்துட்டு நீங்கள் நின்றுட்டு கஷ்டப்படணும்னு என்ன தலையெழுத்தா? இது ஜெயாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், உங்களை கூட்டிகிட்டு வர சொல்லி தான் ஜெயா நான் அனுப்பியிருக்கான்னு சொல்ல நிவின் உடனே பார்த்து முறைப்பார். எதுக்கு என்ன எதுக்கு என்னை பார்த்து முறைக்கிற மாப்பிள்ள, மரியாதையாக வந்துரு, இல்லைன்னா அவ்வளோதான், திருப்பி வந்துட்டு ஜெயாவும் மாப்பிள்ளையும் இங்கே வர வேண்டியதாக இருக்கும் கொடைக்கானல்லேருந்து. உடனே விஜய் உள்ளே வந்துருவார். ஐயோ மரியாதையாக நான் இந்த இடத்துலேருந்து கிளம்பிடு, நானும் சரி போனால் போட்டும் போனால் போட்டுன்னு பார்த்துட்டு இருந்தா நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, கல்யாணத்துலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனையை நீ தான் கிளப்பி விட்ட, இப்போ திரும்பவும் இங்கே வந்துட்டு என் முன்னாடியே என் அத்தை என் பொண்டாட்டியெல்லாம் பேசினா நான் பார்த்து சும்மா இருப்பேனா? நீ என்னத்துக்காக ஏன் நிவினை கூப்பிடுற? அவர் வந்து என் மச்சினிச்சியை கல்யாணம் பண்ணியிருக்காரு, அவர் என்ன பண்ணணும் அவர் எங்கே இருக்கணும்னு நாங்கள் பார்த்துப்போம், நீ அதெல்லாம் சொல்கிற வேலை வச்சுக்காத. அதுவும் போக நிவினுக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், நீ இங்கேயும் அங்கேயும் வந்துட்டு ட்ராமா பண்ணிகிட்ருக்க, எப்படியாவது வந்துட்டு இவங்களை பழி வாங்கினுங்கிறதுக்காக நீ எல்லா சதியும் பண்ணிகிட்ருக்கங்கிறது எங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், அதனால நீ உள்ளே வந்து எதுவும் பண்ண முடியாது, மரியாதையை இங்கேருந்து கிளம்பிருன்னு சொல்ல உடனே பசுபதி வந்துட்டு ரொம்ப எகத்தாளமாக சிரிப்பார். அதான் நான் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டேனே, நான் இதுக்காக தான் வந்தேன், இந்த மாதிரி கேவலப்பட்டு நிற்பீங்க, இந்த மாதிரி ட்ராமாலாம் போடுவீங்கிறத பார்க்கறதுக்காக தான் வந்தேன், பார்த்துட்டேன் நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் சொல்லுவார், அத்தை தயவு செய்து வந்துட்டு யமுனாவையும் நிவினையும் உள்ளே கூப்பிடுங்க, ஏற்றுக்கோங்கன்னு சொல்ல, என்னால் இப்போதைக்கு முடியாது தம்பி, நான் யாருமே யார் முகத்துலையுமே முழிக்க நான் தயாராக இல்லை, என்னை தயவு செய்து தனியாக விட்டுருங்க, இப்படி ஒரு பொண்ணுங்களை பெற்றதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுவாங்க. உடனே கங்காவும் குமரன் அவங்க பாட்டி நர்மதா எல்லாருமே அவங்க பின்னாடியே போயிடுவாங்க. யமுனாவும் நிவினும் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு அவங்க வந்து திரும்பி கூப்பிடுவாங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் கூப்பிட மாட்டாங்க. விஜய் இருந்துட்டு உடனே காவேரி கிட்ட சொல்லுவாங்க, நிவினையும் யமுனாவையும் கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வா காவேரி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க. உடனே தாத்தாவும் பாட்டியும் சரி பரவாயில்ல இருக்கட்டும் பேரன் பேரன் நிவினும் எனக்கு ஒரு பேரன் மாதிரி தான், யமுனாவும் எனக்கு ஒரு பேத்தி மாதிரி தான், அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம வீட்டை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம நல்லா பார்த்துக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கோவம் தெளிஞ்சதுக்கப்புறம் நம்ம தயவு நல்லபடியாக அனுப்பி விடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பாவம் புது மாப்பிள்ளை பொண்ணை வந்துட்டு ஏன் இப்படி காக்க வச்சுட்ருக்கீங்க, அவங்க ஏற்கனவே வந்துட்டு நிறைய பிரச்சனையை வந்துட்டு பார்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணி நிற்கிறாங்க, அவங்களுக்கு ரிலாக்ஸாக வந்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அஜயும் ராகினியும் வந்துட்டு எதுக்காக இவங்களை சம்மந்தமே இல்லாமல் உள்ளே கூட்டிகிட்டு வரீங்க, இவங்களை எதுக்கு கூட்டிகிட்டு வரீங்க, இவங்க என்ன நம்ம ஃபேமிலியா, சித்தியும் சித்தப்பாவையும் வெளியில் அனுப்பி விட்டீங்கல்ல, அதாவது உங்கள் உங்கள் சித்தியும் சித்தப்பாவையும் வெளியே அனுப்பி விட்டுட்டு இவங்களை மட்டும் உள்ளே கூட்டிகிட்டு வரக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அஜயும் கேட்பார். எங்கள் அப்பா அம்மா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, கண்டவங்களாம் வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கணுமா, ஃபஸ்ட்டு இவங்க வீட்டுக்குள்ளே வரணும்னா எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சா மட்டும்தான் நான் இதை ஒத்துக்குவேன்னு சொல்ல உடனே பாட்டியும் சொல்லுவாங்க, ஆமாண்டா அதுவும் கரெக்டு தானே, இப்படி யாராரும் வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது ஏன் வந்துட்டு என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடாது, முதல்ல அவங்கள கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி பாட்டியும் சொல்லுவாங்க.